கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாதுடா, முடியாது.
முடியாது. அம்மால ஒரே ஒரு முத்தம்.
ஏய், கொடுக்க முடியாது, போடா.
காசா பணமா?
ஏய், போடான்னு.
தயவுசெய்து வாடா.
ஏய், யாரு வேணாம்.
போடா, போ போ
டேய்
போ.
ஜெயம் போற சதா வந்து. ஏய், கோடி கோடி மின்னல்கள் கோடி வந்து. ஏய், தானான கனியை தனி கொண்டு அடித்தால் சுவை இருக்காது. சொல்வதை கேள். ஒரு 5 நிமிடம் உனக்கும் சுகம் எங்களுக்கும் சுகம்.
ஆமா ஆமா,
மண்ணு சாப்பிடுற மனுஷன் நாங்களா சாப்பிடுறோம்.
மண்ணு சாப்பிட்டாலும் சாப்பிட விடுவேனே தவிர உன்ன மாதிரி மானங்கெட்ட மனுஷன் சாப்பிட விட மாட்டேன்டா.
நாங்களா நம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க.
ஆமா
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்துக்கிற தெரியும்.
ஏய்
மானங்கட்ட பசங்க.
ஆமா,
எங்களோட பேக்ரவுண்ட் தெரியாது உனக்கு.
என்ன உன் பேக்ரவுண்டு?
உம்மால ஜல்லி போடாத பில்லு வாங்குற ஆளுங்க நாங்க.
யாரு இவரா? பிசினஸா?
ஏய், என்னடா
பாத்தியா, புறம்போக்குல போர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன் நடந்து கிடக்கும். ஏய், கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
என்னடா கொடுக்க முடியாதுடா, முடியாது முடியாது.
முடியாது முடியாது. தன்னந்தானி
ஜோடி நாம குட்டிக்குள்ளி தன்னந்தனி காட்டுக்குள்ளி ஜோடி நாம கூட்டுக்குள்ளி.
ஏன் உன ஒயரை ஏற்ற போட்டுக்கிறான்.
சரி, நான் சொல்றதை கேளு. சகுனம் சரி கிடையாது, தூரம் போயிடுன்னு சொல்லிட்டேன்.
தன்னந்தானி
வேணா வேணா கிட்ட வர வேணா.
ஏண்டா 1008 வேலை உனக்கு அந்த வேலை உயரமே எட்டல, எதுக்குடா அந்த வேலை?
அழுத்தி எட்ட மாட்டேன். ஆளை பார்த்து இடம் போடக்கூடாதுங்க.
ஆயத்தை பார்த்து பண்ணோம்.
ஆளா முக்கியம்,
மூளை தான் முக்கியம்.
புத்திசாலித்தனம்.
ஆமாண்டா ஆமாண்டா, கெஞ்சிக் கொண்டே இருக்கின்றா.
நம்மளோ கெஞ்சறோம், அவளோ மிஞ்சறா. இவ படிக்கிற மாதிரி தெரியல. அவளை படிய வைக்கணும்னா உங்ககிட்ட தாங்குது.
பணிய வைக்க வேண்டும் என்றால் ஏகிட்டியா?
தலைய நல்லா வாரு, நல்லா வாரு.
என்னடா சொல்ற?
சிப்பு போடு, சிப்பு போடு. பாக்கெட் உள்ள கை விடு. நல்லா ஆட்டு. என்னத்த ஆட்டுறா, என்னத்த ஆட்டுறா?
ஐயா
மெதுவா, நல்லா நல்லா நல்லா. ஐயா,
ஏய், என்னடா?
என்ன இது வலிப்பு வந்து ஆடுற மாதிரி ஆடுற?
எப்படி செய்ய வேண்டும்?
அழகா அவ உன்னை பார்த்த உடனே உடனே அப்படி கப்பிக்கணும், பப்புக்கணும்.
அழகா ஏ காதல் பிறக்க வேண்டும்.
நல்லா நல்லா ஸ்டைலா தலையவாரு. என்ன போடு, என்ன போடு.
இங்க என்ன
எப்படியா பையன் என்ன
சொல்லு?
ஸ்டைலா நில்லு.
தெரியல.
இங்கிலீஷ் தெரியுமா?
ஏய், தமிழே தெரியாது, இங்கிலீஷ் எப்படி தெரியுங்க?
பையனை.
ஏய், எனக்கு தமிழே தெரியாது.
ஓ, அம்மா ஒருவேளை திருப்பதிக்கு போய் எங்கன்னா பெற்றுட்டாங்களா? இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா?
தெரியாது.
பெண்களை மழக்கணும்னா கஷ்டப்படக்கூடாது.
ஏய்,
ஒரு ரெண்டு வார்த்தை தப்பு தப்பா பேசு இங்கிலீஷ்ல.
என்ன வார்த்தை இங்கிலீஷ்ல?
எஸ் நோ
எஸ் நோ எஸ் இல்லை என்றால் நோ.
நன் நோ.
ஏய், எஸ் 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 no yes no
அழகா எஸ் நோ. நம்ம வலிப்பு வந்த மாதிரி. Yes no yes no.
yes no yes no.
ரெண்டு அவன் என்ன கேட்டாலும் பரவாயில்ல.
கேட்டாலும் பரவாயில்ல.
Yes no.
yes No.
உன்னை நம்பி தான் போறேன்.
ஏ
நல்லா தெளிவா நில்லு.
ஏய், அவன் எனக்கு வேண்டாம்.
Yes no.
Yes no.
படி அம்மா என்ன பிலிமா சீன் போடுறியா? அம்மாளே, இந்த இடத்திலிருந்து நீ தப்பிக்க வேண்டும் என்றா நான் சொல்ற மாதிரி அவனை கேட்டா போதும்.
தப்பிக்கணும்னா சரிங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் அப்படியே கேக்குறேன்.
இல்ல இல்ல, தலைவாரு தலைவாரு.
ஏய், எப்படி சொல்ல வேண்டும்?
பையா தலைய வாடுறா.
ஏய், வந்து போச்சு, எப்படி சொல்லணும்? தலையா இருப்பா.
Yes no.
Yes no.
நல்லா தலைய வாரு. நல்லா சரி சரி. எத்த பாரு. சரி, ஊத்து வாரி வா போய். நல்லா சரிடா. நல்லா நல்லா.
ஆ ஆ
நல்லா அழகா நில்லு. பாருங்க, ஏங்க கையை இது மாதிரி பண்ணாதான்.
ஏங்க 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 ஏங்க
ஏங்க ஏங்க மாடு சென்னைக்கு வந்துச்சு பாரு.
ஏய், வந்துடுவானா?
நீ வந்துட போற மச்சான்.
ஏய், என்ன சொல்ல வேண்டும்?
Yes no.
Yes no.
அம்மா தாலி அத்துருவேன் அம்மா. இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே.
ஐயோ, நான் கிடையாது. அவன்
அவரா? அவர் அழகாவே இல்லையே.
சும்மானா சொல்லி தேவடியா.
சரி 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 சரி, நான் சொல்றேன்.
ஏய் ஏய், என்னடா சொல்ல
ஏங்க
ஏங்க
வேண்டும்?
இருக்கிற
ஏய், போய் சொல்றா.
நீ நில்ற, நான் சொல்ல சொல்றேன். இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
நீங்க என்ன ஆம்பளையா?
நீங்க என்ன ஆம்பளையா?
அங்க போய் கேளு
சரியா? எங்க நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையா?
இருக்கிறீங்களே. நோ நோ.
மச்சான்.
ஏய், சரியா சொன்னா?
நான் ஒண்ணு நினைச்ச மச்சான். மழை என் பேரை எடுத்துருவேன் நினைக்கிறேன். என் பேரை எடுத்துருவேன் நினைக்கிறேன்.
எடுக்கிறேன்.
எடுத்துருவேன், எடுக்கத்தான் போற 2 மாசத்துல. அடுத்த வார்த்தை.
அடுத்த வார்த்தை, நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே,
முதல்ல என்ன கேட்ட? நீங்க என்ன
நீங்க இவ்வளவு அழகா இருக்கிறீங்களே, நீங்க என்ன ஆம்பளையான்னு கேட்டேன்.
மழை அதேதான். அதுக்கு அவர் என்ன சொன்னாரு?
அவர் நோன்னு சொல்லிட்டாரு.
நோனே சொல்லிட்டான்.
நோ.
என்னடா சரியா சொன்னா?
அப்படின்னா நீங்க பொட்டியா?
என்னங்க அப்படின்னா நீங்க பொட்டையா?
ஏ ஏ சரியா சொல்றா இல்லையா?
மச்சான், அமெரிக்காக்காரன் கூட்ட கலவரம். பொறாம ஜனத்துக்கு நீ இங்கிலீஷ் பேசுற.
போறாம அதனால
அடடடா.
ஏய்
அடுத்த வார்த்தை.
அடுத்த வார்த்தை, உங்க அம்மா ஒருத்தனுக்கா பெத்தா?
உங்க அம்மா என்ன ஒருத்தவனுக்கு? எங்க அம்மா பல பேருக்கு பெத்தா. அவனை கேளு, உங்க அம்மா என்ன உன்னை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாளா?
அவரியா?
என்ன?
என்னங்க உங்க அம்மா உங்களை ஒருத்தவனுக்கு தான் பெத்தாங்களா?
ஏ நோ நோ நோ. அதெல்லாம் சிரிக்கிறாங்க.
போய் எழுதினா ஒரு 1250 ரூபாய் வாங்க போறேன். அதுக்கு போய் உங்க அம்மா தேவையால ஆகிட்டே
சரியா சொல்லியா?
ஒரு 1250 ரூபாய்
ஏய், சரியா சொன்ன?
பரவாயில்ல. அப்படின்னா நீங்க கிராஸா?
அப்படின்னா அப்படின்னா நீங்க கிராஸா?
ஏ எஸ் எஸ் எஸ். சரியா தானே சொன்ன?
ஜனத்தாண்ட கேளு, நீ சொன்னது கரெக்டானு கேளு.
என்னடா சரியா தானே சொன்ன? கரெக்டு தான்ப்பா.
எஸ் என்னப்பா?
வந்துட்டான் அவன். சரிதான்.
நோடா.
நோனா
யார் யாரெல்லாம் வந்து.
டேய்
சிறப்பான முறையில ஒளி ஒளி அமைத்து தரும் சவுண்ட் சர்வீஸ் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய மாமண்டூர்
பெருமாள் பெருமாள்
பெருமாள் ஆடியோ
ஆர்கே பேட்டை.
மார்க்கெட் பெருமாள் ஆடியோ எங்கள் கலைக்குழுவுக்காக ரூபாய் 1001 வாரி வழங்கினார். ஐயா
ஏய்,
மயிலே மயிலா இறங்க போடுமா?
எப்படி போடும்? கண்ணே, கட்டி அழைத்து முத்த கொடுக்க முடியாது.
முடியாதுங்க, என்னால முடியாது.
இந்த கானகத்திலே அம்மன் ஆலயம் தெரிகிறது. அங்கே ஓடி வந்தேன். அம்மன் ஆலயத்திலே கொள்ளையடிக்கலாம் என்று ஓட்டோட்டமாக ஓடி வந்தேன். ஆனால் உட்போன்ற பேரழகு படத்தை பார்த்து விட்டேன். கட்டி அழைத்து முத்த கொடுத்து விட்டாய், உயிரோடு போக
ஐயா, எப்பேற்பட்ட ஆசை வார்த்தைகளை உரைத்தாலும் சரி, உங்களை கட்டி அணைக்க முடியாது.
உரைத்தாலும் முடியாது.
முத்தம் கொடுக்க என்னால் முடியாதுங்க.
கண்ணே, போவதற்கு வரவில்லை அடி புள்ளைமானே, உன்னை கட்டி அழைத்து இன்ப சுகத்தை அடையாமல் விட மாட்டேன்.
முடியாது, முடியாதுங்க, முடியவே முடியாது.
ஒரே ஒரு முத்தம், ஏய், ஒரே ஒரு முத்தம் கொடுத்தேன் கெட்டா போயிடுவேன். கண்ணே, ஏய், நிலவுக்கு வந்தாய்.
எல்லா நிலவுக்கு என்ன ஆச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு.
நிலவுக்கு வந்தாய்.
எத்தனை மச்சான் உன்னிடம் உன்னை பார்த்துட்டு எனக்கும் தான் அது தெரியும்.
பார்த்து விட்டேன்.
டேய்,
நள்ளிரவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு ரொம்ப நாளா.
ஐயோ ஐயோ அம்மா, நாய் மாட்டிக்கிற இசுக்கிற மாதிரி இசுக்கிறாங்க. கடவுளே, பசங்க கல்லால் அடிச்சா தான் விடுவான் கொடுக்குதும்மா.
அட அட ஏன் அட தொலை தொலை கொலை தொலை.
ஐயோ, இவன் தேனை அடிக்கிறவன் படுக்கு.
பார்த்தாயா, அடந்த சோலைவனம் தெரிகின்றது. அங்கே சென்று நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம்.
ஐயோ
கண்ணே, துக்கப்பட வேண்டாம். என்ன முறைக்கின்ற கண்ணே?
கடவுளே, பொராட்டா உங்க மாவு பேசுறாய் அம்மா. என்னை உயிரை வைப்பானோ வைக்க மாட்டானோ.
ஒரே ஒரு முத்தம் கொடுத்து பார்த்தாயா, அடந்த சோலைவனத்திலே நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
முடியாது மாமா.
ஏன் முடியாது?
அழகான சோலைவனம் சென்றா நம்ம ரெண்டு பேரும் சண்டை தான் போட முடியும்.
சென்று நாம் இருவருக்கும் சண்டையே வரக்கூடாது.
ஐயோ
வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக வாழ வேண்டும்.
மாமா,
அது மட்டும் கிடையாது கண்ணே, இந்த மணி வயிற்றிலே 10 பிள்ளைகளை பெற்றுக் கொண்டு சந்தோஷமாக வாழ வேண்டும்.
ஐயோ ஒண்ணு பிறக்கிறதுக்கே வழி கிடையாதுடா. நான் எங்கிருந்து 10 பத்து பத்து பெத்து கொடுக்க போறேன்?
சொல்லவே கூடாது கண்ணே.
மாமா, நீ எதிர்பார்க்கறது என்கிட்ட கிடையாதுடா.
கண்ணே சொல்லவே கூடாது கண்ணே.
மாமா, கருப்பு பையன் எடுத்து தோத்து காய போட்டு
கண்ணே எதை உரைக்கின்றார்?
இப்ப கட்டி வருதான்
என்னை கட்டி அழைத்து ஒரே ஒரு முத்தம் கொடுத்து
மாமா. அழகான முகம், உன்னை பார்த்த பிறகு அளவு கலந்த ஆசை எனக்கு.
பார்த்த பிறகு
முகமா இது?
அடடா
உன் முகத்தை கிளி கொஞ்சுகிறது, நாய் நக்குகிறது. அழகிலும் அழகு, அழியாத அழகு.
கண்ணே,
மாமா, கிளம்பி விட்டது. வானம் பிரிந்தாலும் தெரியாது. கையை விடுமா. உன்னை பார்த்த பிறகு எனக்கும் கிளம்பி விட்டது.
பார்த்த பிறகு உனக்கும் ஆசை
மாமா, நிலா காயுது, நிலா காயுது,
ஏய்
நிலா காயுதே, நேரம் நல்ல நேரம், காமன் விடும் பானம்.
தூங்க வரல மாமா.
ஏய், என்னடா டேய், என்ன இது? என்னடா கோலம் இது?
பார்த்துட்டியா?
என்ன வாயில கோலம் இது?
தெரிஞ்சிடுச்சான்.
ஏய், என்ன சொல்றா?
பூ எடுத்து வச்சுக்கணும், பொட்டு எடுத்து வச்சுக்கணும், புடவை எடுத்து கட்டிக்கணும், வளைய எடுத்து மாட்டு காஞ்சனா விரி
ஏய், காத்துரா திரி.
மச்சா பூசுற முகத்துக்கோ மீச முளைக்கிற முகத்துக்கு வித்தியாசம் தெரியாது,
ஏய் ஏய், அந்த பெண்ணை துரத்தி வர நேரத்திலே அவள் யார், நீ யார் எனக்கு அடையாளமே தெரியடா.
அடையாளமே தெரியாது.
ஆமாண்டா.
மானாமதி கூட்டோட்ட அடையாளம் தெரியாத குறிக்காட்சி தட்டு உதவாங்க.
ஏய், அதான் சொல்லி இருக்கா.
ஏய்,
ஏய், எங்கடா போட்டாவா? எங்க போட்டாவா?
நாம் விரைந்து வருகிறோம், அவள் பறந்து செல்கிறாள்.
ஆமாண்டா, விடவே கூடாது, விடு, விடவே கூடாது.
அம்மன் ஆலயத்தை விடுத்து விடு. அவள் எங்கு சென்றாலும் ஓடாத.
நீதானா?
மார்கழி திங்கள் அல்லவா,
அது கொஞ்சம் நாள் அல்லவா, இது கண்ணன் தரும் பொழுதல்லவா. வாழ்வே வெறும் கனவா.
மார்கழி.
அப்படி கிடையாதுடி.
பார்த்து
ஆமா. ஏய், என்ன இது கோலம்?
சந்து புள்ளி கோலம்.
எங்க ஆரம்பிச்சு எங்க முடியும்?
அது எங்கத்தான் முடியுதுன்னே தெரியல.
சரி சரி.
முடிகிற மாதிரி தான் இருக்குது. அப்புறம் பார்த்தா ஃபுல்லாகினே வருது.
ஏய், ஒரு சந்தேகம்.
என்ன?
ஆமா, எந்த நேரமும் புடவை தான் உன் கையில இருக்குது. ஒரு நாள் கூட வேட்டி சட்டை உன் கையில நான் பார்க்கல. அதனால நீ ஆம்பளையா பொம்பளையா?
இது ரொம்ப நாளா கம்பெனிக்கே சந்தேகமா இருக்குது.
எப்பதான் தீரா
நாங்க ரெண்டு பேரும் பாம்பே போய் தான் ஆபரேஷன் பண்ணி வந்தோம்.
பண்ணிட்டு வந்துட்டு பண்ணிட்டு.
அமாவாசைன்னா நாங்க ரெண்டு பேரும் மாறிடுவோம்.
ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, அதனால இன்னைக்கு அமாவாசைடா.
6 மணிக்கு மேலப்பா மலையனூருக்கு வந்துப்பா.
எங்க போவீங்க? மலையனூர் போயிட்டு
ஐயா தெரியல. குவர கோயி குவர மேல.
பாபா எங்க இருப்ப?
நான் எங்க இருப்பேன்? நான் ஊஞ்சல் மேடை, அவர் அக்னி கோலம்.
இவரு அக்னி குளமா? சரி சரி, நான் அங்க போகவே மாட்டேன்.
நீ எங்க இருப்ப? நீ தான் ஏரிக்கார கீழே பேட்டரி வச்சு நின்று கிடப்ப.
ஏய், வாடா. ஆமா, என்ன கையை தட்டுற? அவன் சொன்னது புரிஞ்சிச்சு இல்லையா?
அவங்களுக்கெல்லாம் பழக்க தோட்டம் எல்லாம் போய் உக்காரு.
ஏய், இங்க வா. நீ சொன்ன மாதிரி சரிதான். நான் பேட்டரி வச்சு நிக்கிறேன் தான். ஏன் நிக்கிறேன்? எதுக்கு நிக்கிறேன்? அமாவாசை நேரம், இருட்டு நேரம், வர்ற பக்தர்களா வழி தெரியாம பள்ளத்துல விழுந்துடக்கூடாதுன்னு தான் இந்த பக்கமா போங்கன்னு வெளிச்சத்தை காட்டி வழியை காட்டுறேன்.
ஓ, பள்ளத்துக்கு நீங்க வழி காட்டுறீங்க.
ஆமா ஆமாண்டா.
வழி காட்டுறீங்க சார் தான். வேலை அங்க தோப்பு உள்ள இட்டு போய்
ஏய், மூலஸ்தானத்துக்கு குறுக்கு வழி அங்கதான் இருக்குது.
தோப்பு உள்ள வாக்குது.
ஆமா.
சாமியோ தோப்பு உள்ள தான் இருக்குது பாருங்க.
ஏய், முள்ளு தப்ப தாண்டி போனாதான் மூலஸ்தானத்தை பார்க்க முடியும்.
பரவாயில்லம்மா,
ஆமா.
விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
என்னத்துக்கு?
இவ்வளோ கெஞ்சரம். ஒன்லி ஒன்லி கிஸ்மி.
ஏய், முடியாதுடா, முடியாது.
உம்மால ஒரு டச் மீ. மாமாவை டென்ஷன் பத்தாதவா?
யாருக்கு யார் மாமா? யாருக்குடா யார் மாமா? ஏய், எதுல நீ மாமா? எதுலடா மாமா? எது எதுடா மாமா? எப்படியா? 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 ஆக கிராஸ்.
நல்லா இருக்குதாடா பாடு.
ஏய், என்ன செய்யறவா?
ஒட்டை சிரிக்க அடிக்கிற தேட
ஏண்டா ஆடு வந்தாங்க?
இப்படியே அடிக்கிறாரு. வாய் வீங்கட்டும்.
எங்கடா?
நாளைக்கு போற ஊர்ல ராமாயணம் நான் தான் ஆஞ்சநேயர்.
டேய், ராமா.